இது உங்கள் பக்தி ஹைலைட்ஸ் யூடியூப் சேனல், ஒரு ஆன்மீக தேடல். சோசியல் மீடியா பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பக்தி ஹைலைட் சேனலின் வாயிலாக நமது வாழ்வின் வளர்ச்சிக்கு வழிகாட்டும் கோவில் ஸ்தலங்களையும் வாழ்வில் மேன்மையடையும் வகையில் சில ஜோதிட தகவல்களும் சில ஆன்மீக குறிப்புகளையும் அறிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தைப்பூசம் வழிபாட்டின் சிறப்பு தகவல்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும், பூசத்தில் தொடங்கினால் பூரணமாகும் என்பார்கள். இந்த தைப்பூச திருநாளை பற்றி இந்த பதிவில் காண்போம். சூரியன் மகர வீட்டிற்கு வரும் மாதம் தை மாதம் ஆகும். தை மாதத்தில் சூரியனின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும். சூரியனை ஆத்மகாரகன் என்று குறிப்பிடுகிறோம். பௌர்ணமி தினம் சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்தது. சந்திரனை மனோகாரகன் என்று குறிப்பிடுகிறோம். பௌர்ணமி தினம் உங்கள் மனதின் தன்மையை அதிகப்படுத்தி மனதை மேம்படுத்தும் நாளாகும். பூச நட்சத்திரம் சனி பகவானின் நட்சத்திரம் ஆகும். இவர் கர்மகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். பூசத்தில் தொடங்கினால் பூரணமாக நிறைவேறும் என்பார்கள். தைப்பூசம் வழிபாட்டின் ஹைலைட்ஸ். தை மாதம் பௌர்ணமி மற்றும் பௌர்ணமி தினத்தை ஒட்டி வரும் பூச நட்சத்திர நாளை தைப்பூசமாக கொண்டாடுகிறோம். சூரியன், சந்திரன் மற்றும் சனி பகவான் நேரடி தொடர்பு பெறும் இந்த தைப்பூச நாளில் மனம் மற்றும் ஆத்மாவை ஒருநிலைப்படுத்தி பூஜைகள் செய்து மந்திரம் படித்து பாடல்கள் பாடி தியானங்கள் செய்வதால் கர்ம வினைகள் நீங்கி இறைவனை அடையலாம் என்று கூறப்படுகிறது. தை மாதம் தமிழர்களின் மாதமாகும். தை மாதத்தில் தமிழர்கள் தங்கள் நிலத்தின் விளைச்சலை கொண்டாடுவதும் தமிழ் கடவுளான முருகப்பெருமானை கொண்டாடுவதும் சிறப்பாகும். நமது தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் சிறப்பு வழிபாட்டில் தைப்பூசம் மிகவும் விமர்சையாகவே கொண்டாடப்படுகிறது. கலியுக கடவுளான முருகப்பெருமான் இவ்வுலகில் தோன்றியதற்கான காரணமே அசுரர்களை அழித்து தேவர்களையும் மக்களையும் காப்பதற்காகத்தான். பழத்திற்காக கோவித்து கொண்டு பழனியில் அமர்ந்த முருகனிடம் பார்வதி தேவி பிறப்பின் ரகசியத்தை எடுத்து கூறி முருகனை அறிய வைக்கிறார். அசுரர்களை அழிக்க ஆயுதம் வேண்டுமல்லவா? தைப்பூச நாளில்தான் தாயார் பராசக்தியிடம் முருகப்பெருமான் ஞான வீர வேலை பெற்றார்.
மக்கள் அனைவரும் தங்களுக்குள் இருக்கும் பயம், கோபம், சுயநலம், பொறாமை, வஞ்சம், மூர்க்க குணம் போன்ற குணங்களை நீக்க உடலையும் மனதையும் தூய்மை மற்றும் பக்குவப்படுத்தி பூஜிக்கின்றனர். அனைவரும் எதிரிகள், தடங்கல்கள், எனக்கு நேரும் துன்பங்களில் இருந்து நீதான் காத்தருள வேண்டும் என்று மாலை போட்டு விரதம் இருந்து முருகனிடம் சரணாகதி அடைந்து அவனையே நினைத்து பூஜித்து காவடி எடுத்து செல்லும் திருநாள் இந்த தைப்பூச திருநாள் ஆகும். தைப்பூச நாளில் நம் வீட்டில் மாவிலை தோரணம் கட்டி நெய் தீபம் ஏற்றி முருகனை நினைத்து வழிபாடு மற்றும் மந்திரம் படித்து பாடல்கள் பாடி தேனும் தினைமாவும் கலந்து உருண்டை பிடித்து பால் பாயாசம் நெய்வேத்தியமாக படைத்து கலியுக பாவங்களை அகற்றிவிடு முருகா, நான் உன்னை சரணாகதி அடைந்து விடுகிறேன் என்று முருகனை நினைத்து விரதம் இருந்து வழிபடும் நாளாகும் இந்த தைப்பூச திருநாள். சிவபெருமான் நடராஜராக உமாதேவியுடன் ஆனந்த தாண்டவம் ஆடியது இந்த தைப்பூச நாளாகும். தைப்பூச நாளில் சிவன் கோவில்களில் சிறப்பு அலங்காரம், பூஜைகள் நடக்கிறது. ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருளை முனிவரின் சாபத்தால் மறந்திருந்த சிவபெருமான் பிரணவ மந்திரத்தின் பொருளை தனது ஞான கண்ணான நெற்றிக் கண்ணில் இருந்து பிறந்த முருகப்பெருமானின் மூலம் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருளை அறிந்து கொண்டது இந்த தைப்பூச தினத்தில்தான் என்று சொல்லப்படுகிறது. முருகப்பெருமான் தனது பிறப்பின் ரகசியத்தை அறிந்து கொண்டு தாய் பராசக்தியிடம் ஞான சக்தி வேலை பெற்றது இந்த தினத்தில்தான். பூமியில் நீர்தான் முதலில் தோன்றியதாகவும் அந்த நீரில் முதன் முதலில் உயிர்கள் தோன்றியது இந்த தைப்பூச தினத்தில்தான் என்று சொல்லப்படுகிறது. தைப்பூச தினத்தில் சிவபெருமான் கோவில்களிலும் முருகன் கோவில்களிலும் சிறப்பு அலங்காரம், பூஜைகள் நடக்கிறது. தைப்பூசத்திற்கு மிகவும் கோலாகலமாக நடைப்பயணம் மேற்கொண்டும் காவடி எடுத்தும் பாலபிஷேகம் செய்தும் முருகனை பூஜித்து வருகின்றன. தைப்பூச திருநாளில் விரதமிருந்து பழனிக்கு சென்று வந்த பின் மாற்றத்தை உணர்வதாக பக்தர்கள் தங்களின் அனுபவத்தை ஒவ்வொரு விதமாகவும் தெரிவிக்கிறார்கள். பூச நட்சத்திரக்காரர்கள் இம்முருகப்பெருமானை இந்நாளில் வணங்குவது மேலும் சிறப்பாக கருதப்படுகிறது. பழனிமலை சித்தர்களின் பூமி என்றே சொல்லப்படுகிறது.
இப்படிப்பட்ட பழனி கோவிலின் சிறப்பை பற்றியும் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளின் சிறப்பை பற்றியும் நம்ம சேனல்ல ஏற்கனவே வீடியோவாக உள்ளது, பார்த்து பயன்பெறுங்கள். நம்ம சேனல்ல போடுற அடுத்தடுத்த வீடியோக்களையும் சிறப்பு தகவல்களையும் அறிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். மேலும் உங்கள் ஜாதக ரீதியான சந்தேகங்களுக்கு seven eight two six zero seven eight nine zero seven இந்த வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகப்படி மேன்மையை தரும் கோவில்கள் மற்றும் வெற்றிகளை தரும் தசா புத்தி, அதற்கான காலம் எது என்று அறிந்து மேன்மையடையுங்கள். நன்றி மக்களே.